லண்டன் நகரத்தில் மிக பாரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்து சம்பந்தமான தகவல்கள் போலீசாரால வெளியிடப்பட்டிருக்கிறது. டெவான் பீச் பகுதியில கண்டெடுக்கப்பட்ட மர்ம பொருள் காரணமாக பீச்சில் இருந்த அத்தனை பேரும் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். டெஸ்கோ சூப்பர் மார்க்கெட்ஸ்ல புதிய ஒரு நடைமுறை வர இருக்கிறது. அந்த நடைமுறை சம்பந்தமான விடயங்களோடு சேர்த்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இது குறித்து அவருடைய உரையில மிக முக்கியமான பல தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. நார்த்தில் கார்னிவல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரித்தானியாவினுடைய பாரம்பரியமான ஒரு கார்னிவல் குறித்தான முக்கியமான தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நேற்றும் அதற்கு முதல் நாளும் இந்த சேனல்ல வீடியோக்கள் வரல. சில தனிப்பட்ட காரணங்களால வீடியோ செய்ய முடியல. நம்ம இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது இருந்த ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் புதிய தகவல்கள் செய்திகளை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ற ஒரு நோக்கத்துக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது. சில காரணங்களால சில நேரங்கள்ல தவிர்க்க முடியாம நம்மளால வீடியோ போட முடியல. அதையும் இந்த வீடியோல சொல்லிட்டு இனி வரும் காலங்களில் தொடர்ந்தும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான வீடியோக்கள் வரும். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்கள் பார்த்துட்டு வர்றதுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாம, லைக் பண்ணாம, கமெண்ட் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியான வீடியோக்களை முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுக்கு மிக்க நன்றி அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு, பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நேற்றைய தினம் அவருடைய உரையில அவர் பேசும்போது மிக முக்கியமான ஒரு விடயத்தை பகிர்ந்து கொண்டார். பிரித்தானியா மீண்டும் பழைய நிலைக்கு வந்து தீரும், ஆனால் அதற்கிடையில மக்கள் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவர் வெளியிட்டிருந்தார். ஒரு கஷ்டம் இல்லாமல் இதுல இருந்து ரிகவர் ஆகிறது அப்படின்றது சாத்தியமே இல்லாத ஒரு விடயம் அப்படின்னு சொல்லும்போது, கடந்த பதினான்கு ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த டோரிஸ் கட்சியினர் செய்து வைத்து விட்டு போன குளறுபடிகளை சரிவர இனங்கண்டு அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு எங்களுக்கு சில காலம் தேவைப்படலாம், அதுவரையில மக்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவர் வெளியிடுறார். இதே நேரம் எதிர்க்கட்சிகள் சேர்ந்து பிரதமர் மேல வைக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டாக, பதவியேற்று இரண்டு மாதங்களுக்குள்ளேயே பிரதமர் சறுக்கி இருக்கிறார். இரண்டு மாதங்களுக்குள்ளேயே மிக முக்கியமான ஒரு பெனிஃபிட்டாக இருந்த வின்டர் ஃபியூல் பேமெண்ட் அப்படின்ற பெனிஃபிட்டையும் ரத்து செய்திருக்கிறார். நாங்கள் முன்கூட்டியே சொன்னது போல வரி அதிகரிப்புக்கும் இந்த அரசாங்கம் தயாராகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்தும் முன்வைக்கப்பட்டு கொண்டே வருகிறது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு பேசும்போது பிரதமர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, உண்மைதான், இருபத்தி ரெண்டு பில்லியன் பவுண்ட் வரையில இவர்கள் எடுத்துவிட்டு போயிருக்காங்க. அரசாங்கத்தினுடைய கஜானாவுல இவ்வளவு பெருமளவிலான ஒரு தொகை ஷார்ட் ஆகிறது. அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு நிலைமை தேவை எங்களுக்கு இருக்கிறது. நான் பதவியேற்கும் போது எதிர்பார்த்ததை விட பிரித்தானியாவினுடைய பொருளாதாரம் இன்னும் பின்தங்கி இருக்கிறது. இது நிச்சயமாக சரி செய்யப்படும், ஆனால் அதற்கு பொதுமக்களினுடைய ஒத்துழைப்பு மிக அவசியமாகிறது அப்படின்ற ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கார். இதையும் தாண்டி புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்பான அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டில் எதிர்வரும் காலங்களில் புதிய மாற்றங்கள் ஏற்படுத்தப்படலாம். பிரித்தானியாவில் வாழ்ற அனைத்து மக்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு தகவலையும் அவர் வெளியிடுறார்.
வெஸ்ட் மிட்லண்ட்ஸ்ல இருக்கிற வாக்சால் கேனல்ல சயனைட் கலக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய அனர்த்தம் ஏற்பட்டிருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த அனர்த்தத்தின் காரணமாக ஏற்பட்ட பொல்யூஷன், அதாவது சுற்றுப்புற சூழல் மாசு சரிவர இன்னும் சில ஆண்டுகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பல நீர்வாழ் உயிரினங்கள் அழிந்து போனதாகவும் பர்மிங்ஹம் உட்பட பல பகுதிகளில் நிலத்துக்கு அடியால் இது பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும் இது குறித்து சுற்றுப்புற சூழல் சம்பந்தமான அமைப்புகள் மிகவும் அவதானத்துடன் விசாரணைகளை முன்படுத்தி வராங்க. இது சில மாதங்கள் தொடங்கி வருடங்களுக்குள்ள நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் அவர்கள் வெளியிடுறாங்க. ஏற்கனவே அனோக்ரோம் அப்படின்ற ஒரு நிறுவனம் இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பையும் ஏற்றிருந்தார்கள். மருந்துகளை கொண்டு செல்லும் போது ஏற்பட்ட ஒரு கசிவினால தான் இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சயனைடை பொறுத்த வரைக்கும் இந்த தண்ணியில உங்களுடைய பிராணிகளோ அல்லது நீங்களோ பரிமாறினால் அதுல கண்டாக்ட் வச்சுக்கிட்டீங்க, ஒரு பிசிக்கல் கண்டாக்ட் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். சஃபகேஷன் டு டெத் அப்படின்னு சொல்லக்கூடிய தீவிரமான நிலைக்கு உங்களை கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் எச்சரிக்கையாக அரசாங்கம் விடுத்திருந்ததையும் இந்த நேரத்துல நினைவு கூறலாம். ஈஸ்ட் லண்டன் பகுதியில் இருக்கிற டகன்ஹாம் அப்படின்ற சிட்டியில் இருக்கிற ஒரு பாரிய பில்டிங்ல தீ விபத்து நேற்றிரவு ஏற்பட்டிருக்கிறது. நள்ளிரவு மூன்று முப்பது மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த தீ சிறிது சிறிதாக பரவி இன்று காலை ஏழு முப்பது மணி அளவுல தீவிரமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்துல அந்த பில்டிங்ல இருந்த நூறு பேர் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதுல பல சிறுவர்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு தீ ஒழுக்கு காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி முதற்கட்ட விசாரணைகள்ல இருந்து தெரிய வருகிறது. இது சம்பந்தமான விசாரணைகளை லண்டன் போலீசார் ஈடுபட்டு வராத நேரத்துல ஹோம் செக்ரட்டரியாக இருக்கிற யுவெட் கூப்பர் இது குறித்து போலீசாருக்கும் தீயணைப்பு படையினருக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை பரிமாறியிருக்காங்க. மிகவும் குறைந்த நேரத்துல செயற்பட்டு உடனடியாக மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு முன்னேற்றியதற்காக இவர்களுக்கு பாராட்டு குவிந்த வண்ணம் இருக்கிறது. இந்த பில்டிங்கை பொறுத்தவரையில இதற்கு முன்னரும் பல சமயங்கள்ல இந்த பில்டிங் தீ விபத்து அபாயத்திற்கு உட்பட்டது அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருந்ததாகவும் அது குறித்து சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை அப்படின்றதும் இந்த தீ விபத்து ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று அப்படின்ற ஒரு விடயத்தையும் வந்து பகிர்ந்து கொள்றாங்க. பிரித்தானியா முழுவதும் நாற்பதுக்கும் மேற்பட்ட டெஸ்கோ சூப்பர் மார்க்கெட்ஸ்ல கேஷ் மிஷினை இல்லாமாக்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. கார்ட் பேமெண்ட்டை முன்னுரிமைப்படுத்துற விதமாகவும் நெரிசலை குறைக்கிற விதமாகவும் பல டில்களை இல்லாமாக்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. இது பரீட்சார்த்தமாக நாற்பது டெஸ்கோ நிலையங்கள்ல முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இனிமேல் கார்டு மற்றும் ஆளில்லா இயந்திரங்கள் மூலம் தான் பே பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்குள்ள இந்த டெஸ்கோ நிறுவனங்கள் வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. பென்ஷனியர்ஸ், வயது கூடியவர்களுக்கு இந்த செல்ஃப் மிஷின்களை கையாள தெரியாது, இதனால அவர்கள் பாரிய நெருக்கடிக்குள்ள உள்ளாகலாம் அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. இருந்தாலும் டெஸ்கோ நிறுவனம் இது சம்பந்தமாக சொல்லும் போது ஏற்கனவே நிறைய பேர் இருக்கிறதுனால ஆட்கள் அதிகமாக தேவைப்படுகிறது. அதே நேரம் பெரிய நெரிசலையும் வீக் டேஸ்ல வீக்கெண்ட்ஸ்ல எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இதற்கு தீர்வாக கார்ட் பேமெண்ட் மட்டும் இருக்கிற மிஷின்ஸை கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த நெரிசலை பாதியாக குறைக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க.
நேற்றைய தினமும் இன்றைய தினமும் லண்டன் நகரத்துல நாட்டிங் ஹில் கார்னிவல் அப்படின்ற ஒரு கார்னிவல் நடந்து வருகிறது. இந்த கார்னிவலை பொறுத்தவரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து கரீபியன் மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடுற ஒரு பாரம்பரிய மிக்க கார்னிவலாக இது திகழ்கிறது. இந்த கார்னிவலை பொறுத்தவரையில இந்த கார்னிவல் சம்பந்தமான பல விமர்சனங்கள் இருக்கிறது. இங்க ஆபாசமான பல விடயங்கள் நடக்கிறது அப்படின்ற விஷயங்கள் விமர்சனங்கள் இருந்த போதிலும் இந்த கார்னிவலுக்கு கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் கூடலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கார்னிவல்ல சுமார் ஏழாயிரம் போலீசார் பாதுகாப்பு கடமைகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. இந்த ஏழாயிரம் போலீசாரையும் தாண்டி மூன்று பேர் கத்திக்குத்துக்கு இலக்காகிய சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இதில் பலத்த காயமடைந்த ஒரு பெண் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறதாகவும் தீவிர சிகிச்சை பிரிவுல வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவில் ஒருவருடைய முகமூடிய கழற்றி அவருடைய அடையாளத்தை போலீசாரால கேட்க முடியாது. இந்த விசேட அனுமதியை பெறறதுக்கு செக்ஷன் சிக்ஸ்டி அப்படின்ற ஒரு ஆர்டர் வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த ஆர்டர் இப்போது வழங்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானிய போலீசார் இந்த கார்னிவல்ல கழகத்துல ஈடுபடுறவங்களுடைய முகமூடியை கழற்றி அவர்களுடைய அடையாளத்தை கேட்கக்கூடிய ஒரு உரிமையையும் போலீசாருக்கு வழங்கியிருக்கிறார்கள். இதுவரையில இந்த கத்திக்குத்து சம்பவத்துல தொண்ணூறுக்கும் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறதாகவும் இதுல பதினெட்டிற்கும் அதிகமானவர்கள் கையில் ஆயுதம் வைத்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பதினெட்டு பேர் வரையில எதற்காக ஆயுதம் வைத்திருந்தார்கள் என்கிற விசாரணையும் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஏட்ரியன் பேம்ஃபர்ட் அப்படின்றவர் வந்து டெவோன் பீச்ல அவருடைய குடும்பத்தோட ஒரு வாக் போயிருக்காரு. இந்த குடும்பத்தோட இவர் வாக் போயிட்டு இருக்கும்போது ஒரு மர்ம பொருள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய மூத்த மகன் இந்த மர்ம பொருளை கண்டெடுத்து அந்த மர்ம பொருளோடு விளையாடி கொண்டிருந்த போது அது இன்னும் வெடிக்காத ஒரு குண்டு அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக விரைந்து இவர்கள் ட்ரிபிள் நைனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. போலீசார் வந்து அந்த இடத்துல இருந்த பலரையும் இவாக்குவேட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. இது இரண்டாம் உலக யுத்தத்தின் போது கைவிடப்பட்ட ஒரு குண்டாக இருக்கலாம், இன்னும் செயலிழக்காத ஒரு குண்டு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த பகுதியில் இருக்கிற பியர் அப்படின்ற கிராமத்துல தான் இந்த பொருள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான தீவிர விசாரணைகளையும் டெவோன் போலீசார் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. உடனடியாக போலீசாரை அழைத்து இந்த தகவலை சொன்னதற்காக இந்த குடும்பத்திற்கு பாராட்டுகளும் குவிந்த வண்ணம் இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ச்சியாக இந்த சேனல்ல வர வீடியோக்களை முழுசாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனலையும் இந்த வீடியோக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்றதையும் கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.